வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம இரத்தினகிரீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்புகளையும் அதிசயங்களையும் பற்றி பார்க்கலாம். கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டத்தில் உள்ள அய்யர்மலை என்கின்ற ஐவர் மலையில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் இத்திருத்தலத்திற்கு தான் போய்க் கொண்டிருக்கிறோம். மேகங்கள் சூழ்ந்த இத்திருமலையை நான்கு மைல்கள் தொலைவிலிருந்து பார்க்கக்கூட பிரமிப்பாக உள்ளது. வானத்தை தொட்டபடி வீற்றிருக்கும் திருவாட்போக்கியார் மக்கள் வேண்டியதை நிறைவேற்றி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது இந்த மலையில் தங்கியிருந்ததாகவும் அதனால் இந்த மலைக்கு ஐவர் மலை என பெயர் வந்ததாகவும் பின்னாளில் இது அய்யர்மலை என மருவியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு சான்றாக மலையின் நடுப்பகுதியில் ஐந்து படுக்கைகள் கொண்ட ஒரு குகை உள்ளது. அதற்கு பின்புறம் ஒரு சிறிய குகையில் மூன்று படுக்கைகள் கொண்ட ஒரு அமைவிடம் உள்ளது. இங்கு சமணர்கள் வாழ்ந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. விநாயகரை வழிபட்டுவிட்டு அதற்கு இடதுபுறம் அமர்ந்து காட்சி தருவது கருப்பண்ண சுவாமி. கருப்பண்ண சுவாமியின் முன்பு பூட்டுகளை கொண்டு பூட்டிவிட்டு சாவியை தெப்பக்குளத்தில் வீசினால் பில்லி சூனியத்தால் வரும் இன்னல்கள் அடங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கருப்பண்ண சுவாமி அருகில் அமர்ந்து அருள்பாலிக்கும் வைராக்கிய பெருமானின் தல வரலாறு மிகவும் விசேஷமானது. காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த இவர் தனக்கு குழந்தை பிறந்தால் தன் சிரசை தருவதாக வேண்டினார். வேண்டியபடியே நடக்க வைராக்கிய பெருமாள் தன் சிரசை சிவனுக்கு காணிக்கையாக கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. சுயம்பு மூர்த்தியை வழிபாடு செய்ய இந்த ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளின் வழியாக மலை உச்சிக்கு செல்ல வேண்டும். மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கல்மண்டபம் காண்போர்க்கு முன்னோர் காலத்திற்கு அழைத்துச் செல்கிறது என்கலாம்.
ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளில் பாதைகளின் வலது புறமும் இடதுபுறமும் கற்களில் செதுக்கப்பட்டுள்ள தெய்வங்கள் பக்தர்களை பரவசமடைய செய்கின்றது என்றே கூறலாம். இம்மலை காகம் பறவாமலை எனவும் அழைக்கப்படுகின்றது. இதற்கான காரணத்தை விசாரித்தால் வியப்பின் உச்சத்திற்கே சென்று விடலாம். ஆயர் ஒருவர் அபிஷேகத்திற்காக கொண்டு வந்து வைத்திருந்த பாலை காகம் ஒன்று கவிழ்த்ததால் காகம் எரிந்து சாம்பலானது. இதனால் இம்மலை எல்லைக்குள் காகம் இன்றும் வரை பறப்பதில்லை என்பது சிறப்பான அதிசயம் எனலாம். இயற்கை எழில் சூழ்ந்த காட்சியுடன் விளங்கும் இம்மலை மேருமலையின் ஒரு சிகரம். ஜோதிலிங்க வடிவமானது மலை கொழுந்தீஸ்வரராக எழுந்தருளியுள்ள பெருமான் சுயம்பு மூர்த்தி. காலையில் காவிரி கரையில் உள்ள கடம்பர் கோவில் வழிபாடு செய்துவிட்டு நடுப்பகலில் சுயம்பு மூர்த்தியான மாணிக்கீசரை வணங்கி மாலையில் திரு ஈங்கோய் மலைநாதரை வழிபட்டால் நல்ல புண்ணியமுண்டு என்பது ஐதீகம். இம்மலையை சுற்றி ஏராளமான மூலிகைச் செடிகள் காணப்படுகின்றது. இத்தகைய அபூர்வமான மூலிகை காற்றை சுவாசிப்பதால் உடலில் உள்ள பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும் என்கிறார்கள் பக்த கோடிகள். மலைப்பகுதியில் சுற்றித் திரியும் குரங்கு கூட்டங்களால் பக்தர்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியை அள்ளித் தருகின்றது எனலாம். பில்லி சூனியம் போன்றவற்றை நீக்க நீங்கள் காணும் இந்த கம்பத்தை சுற்றிலும் கூட பூட்டுகளை பூட்டிவிட்டு சாவியை தெப்ப குளத்தில் வீசி செல்கின்றனர் பக்தர்கள். மேலும் கல் கம்பத்தை சுற்றி கயிறு கட்டுவதன் மூலம் தன் வீட்டிற்கு வந்த வினைகளை இந்த சிவாலயமலை கம்பத்தில் கயிறு போட்டு கட்டி வைத்து விட்டதாகவும் நம்புகின்றனர். இந்த மாணிக்க மலையில் உள்ள பாம்பு தீண்டினால் விஷம் ஏறுவதில்லை என்கிறார்கள் ஊர்வாசிகள். இது மேலும் ஆச்சரியமடைய செய்கின்றது.
தேவார பாடல் பாடப்பெற்ற தலங்களில் காவேரியின் தென்கரையில் முதல் தலமாக விளங்கும் இத்தலம் ஆடல் பாடல் உகந்த வாட்போக்கியை பாடியே நம் வாட்டம் தவிருமே என திருநாவுக்கரசர் போற்றுகின்றார். உருண்டையான வடிவில் உள்ள இந்த சகுனக்குன்று எப்பொழுது கீழே விழும் என்ற நிலையில் அப்படியே உள்ளது. சகுனக்குன்றின் கீழ் அமர்ந்து நல்ல காரியங்களை தொடங்குவதற்காக நற்சகுனம் பார்த்து வழிபாடு செய்கின்றார்கள். சகுனக்குன்றினை சுற்றிலும் சிறு சிறு பாறை கற்கள் சுற்றி அடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குன்றை சுற்றி அமைந்துள்ள பாறைகளில் கால் தடம் பதிக்கப்பட்டுள்ளது. இது நேர்த்தி கடனுக்காக செய்யப்படுகின்றது. மனித உருவங்கள், காளை உருவங்கள், தமிழ் எழுத்துக்கள் பாறையில் பதிக்கப்பட்டுள்ளது. திரு ரத்தினகிரீஸ்வரரை ராஜலிங்க மூர்த்தி, சுயம்பு மூர்த்தி, முடித்தெழும்பர், மாணிக்கீசர், திருவாட்போக்கிநாதர் போன்ற பெயர்களாலும் வழங்கப்படுகிறார். அதேபோல் இம்மலையும் அய்யர்மலை, ஐவர்மலை, மாணிக்கமலை, இரத்தினமலை, இரத்தினகிரி போன்ற பெயர்களாலும் வழங்கப்படுகிறது. மலைப்பாதை செல்லும் வழியில் இருபத்தி ஓரு மண்டபங்கள் உள்ளன. ஆகவே ஆங்காங்கே இளைப்பாறி சுற்றுப்புற அழகை ரசித்துக் கொண்டே செல்லலாம்.
இத்திருக்கோவிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் காவேரி ஆறு ஓடுகின்றது. நாள்தோறும் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து காவிரி ஆற்று நீரை தலையில் சுமந்து வந்து அபிஷேகம் செய்கின்றார்கள். மன்னன் ஒருவன் இறைவனுக்காக நீரை கொண்டு வந்து தொட்டியில் நிரப்பினார். தொட்டி நிரம்பாமல் போகவே வாளை எடுத்து இறைவனை வெட்ட முயன்றான். வாளை போக்கி மாணிக்கத்தை காட்ட இறைவனுக்கு சிவத்தொண்டு செய்து பேறு பெற்றான் அரசன். இதனால் இன்றும் காவேரியிலிருந்து நீரை குடத்தில் எடுத்து வந்து தீர்த்த பெரியர் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. மலைப்படிகளின் அமைப்பும் பிரகாரங்களின் அமைப்பும் ஓம் என்னும் பிரணவம் போன்று இருத்தலால் சிவாயமலை என்று பெயர் பெற்றது. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தெட்டு அடி உயரமுள்ள இம்மலையில் ஆயிரத்தி பதினேழு படிகள் உள்ளன. இத்திருத்தலத்தில் கார்த்திகை சோமவாரம், சித்திரை மாதத்தில் நடைபெறும் தேர் திருவிழா போன்றவை சிறப்பானவை ஆகும். சிவராத்திரி நாளில் அல்லது முன்பின் நாட்களில் சூரிய ஒளி சுவாமிக்கு நேரே அமைந்துள்ள சாளரம் வழியாக வந்து மூலவர் மீது படுகின்றது அதிசயத்தின் உச்சமாக பக்தர்கள் கருதுகின்றார்கள்.
இக்கோவில் அப்பர் திருநாவுக்கரசர் பாடப்பெற்ற சிவாலயமாகும். மேலும் இது அகத்தியர் பெருமாள் இறைவனை நண்பகலில் தரிசித்த தலமென்பதால் இவ்விறைவனை மத்தியான சுந்தரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இத்திருக்கோவில் ரத்தினாவளி சக்தி பீடமாகவும் விளங்குகின்றது. சமயக்குரவர்கள் நால்வரில் ஒருவரான சுந்தரர் இந்த மலையை இரத்தின மலையாகவும் ஈசனை லிங்க வடிவமாகவும் கண்டு வழிபட்டதோடு பொன் வேண்டி பாடியிருக்கின்றார். ஈசன் ஆணைப்படி பூதகணங்கள் பாறையின் மேல் பொன்னை சொரிந்ததாகவும் இங்குள்ள ஒன்று பாதி என்ற இடத்தில் இரத்தினகிரீஸ்வரர் சுந்தரருக்கு காட்சி கொடுத்ததாகவும் தலவரலாறு சொல்லப்படுகின்றது. இம்மலையில் வீற்றிருக்கும் சுயம்பு மூர்த்தியை திருமால், இந்திரன், வாயு, ஆதிசேஷன், சூரியன், அக்கினி, துர்க்கை, சப்த கன்னியர்கள், அகத்தியர் போன்றோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இம்மலை உச்சியில் இருக்கும் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யும் பால் மாலை ஐந்து மணி வரை கெட்டுப் போவதில்லை. இந்த பாலை மாலையில் மலைப்படிக்கட்டு வழியே வரும்பொழுது குரங்குகளுக்கு உணவாக அளிக்கப்படுகின்றது. நீங்கள் அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்.